ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் அதை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மே மாதம் 8ஆம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய இந்த திருக்கல்யாண வைபவ நாளில் வந்து நாம் பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, நாளைய தினம் பெண்கள் வந்து தாலி கயிறை மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் என்ன, நாளைக்கு வந்து பூஜை அறையில் மீனாட்சி வழிபாட்டை சுலபமான முறையில் எப்படி நாம் செய்கிறது அப்படின்னு சொல்லியும் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. நாளைக்கு வந்து வியாழக்கிழமை, இது பெருமாளுக்கு உரிய நாளாக சொல்லப்பட்டுள்ளது. மீனாட்சியின் சகோதரரான பெருமாளுக்கு உரிய வியாழக்கிழமை அன்று இந்த மீனாட்சி வந்து சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் வந்து நடப்பது சிறப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்கு உரிய உத்திர நட்சத்திரத்தை அன்று வந்து இந்த தினம் வந்திருப்பது வந்து இரட்டிப்பு பலனை கொடுக்கும். நாளைக்கு வந்து தேவை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொண்டால் போதும். அனைவரும் கட்டாயம் நாளைக்கு வந்து திருமாங்கல்யத்தை மாற்றணுன்ற அவசியம் இல்லை. வருடத்துக்கு 2 அல்லது 3 முறை மட்டுமே தாலி கயிறை வந்து புதுப்பிக்கணும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நாளைக்கு 8ஆம் தேதி காலை 8:35 மணியில இருந்து பார்த்தீங்கன்னா 8:59 மணிக்குள்ளே வந்து இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் வந்து தாலி கயிறை மாற்றி கொள்ளணும். அதாவது காலை 8 மணி அடிக்கும் போதே வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை வேலைகளை எல்லாம் வந்து முடித்துட்டு மீனாட்சி திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து உங்களால் வந்து முடிந்த ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் தயார் செய்து கொள்ளுங்கள். அதாவது கணவன் பக்கத்தில் இருந்தால் கணவன் கையில் வந்து மாங்கல்யத்தை போட்டுக்கொள்ளுங்கள். கணவர் பக்கத்தில் இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் அது அவங்க கையால் வந்து நீங்கள் இந்த திருமாங்கல்யத்தை வந்து கழுத்தில் போட்டுக்கொள்ளலாம். யாருமே இல்லைன்னு சொன்னாலும் நீங்களே உங்களுடைய கழுத்தில் இந்த திருமாங்கல்யத்தை வந்து மாற்றிக்கொள்ளலாம். அவசர அவசரமாக இந்த முகூர்த்த நேரத்தில் வந்து தாலி கயிறு புதுப்பிப்பது கழுத்தில் அணிந்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இந்த முகூர்த்த நேரத்திற்கு முன்கூட்டியே வந்து புது மஞ்சள் கயிற்றில் வந்து சரடுகளை வந்து கோர்த்து மீனாட்சியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் மாங்கல்யத்தை வைத்துட்டு நாளைக்கு வந்து மதுரை மீனாட்சி கழுத்தில் வந்து மாங்கல்யம் ஏறிய பிறகு பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த மாங்கல்யத்தை வந்து எடுத்து உங்கள் கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். அதன் பிறகு நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த நெய்வேத்தியத்தை வந்து மீனாட்சியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்து கூட நீங்கள் குடும்ப நலனுக்காக பிரார்த்தனை செய்து கூட தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டு கைப்புற ஆராத்தியெல்லாம் காண்பித்ததுக்கு பிறகு பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். திருக்கல்யாணம் முடிந்தவுடன் விருந்து வைப்பது வந்து நம்மளுடைய வழக்கம்.
அதாவது உங்களது கையால் 2 பேருக்காவது நீங்கள் நாளைக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், அல்லது உங்கள் கையால் வந்து சமைத்து கூட நீங்கள் சாப்பாடு போடலாம். அது உங்களுடைய விருப்பம். நாளைக்கு வந்து மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்கு நமக்கு வந்து இருக்கக்கூடிய 2 கண்கள் போதாதுன்னு தான் சொல்லணும். நாளைய தினம் மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்ப்பவர்கள் வந்து வீட்டில் சந்தோஷம் வந்து நிலைத்திருக்கும்னு சொல்லப்படுகிறது. செல்வ வளம் அதிகரிக்கும், வறுமை நீங்கும், கணவன் மனைவி சண்டை சரியாகி வந்து குடும்பத்திற்குள் வந்து ஒற்றுமை நிலவும். திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த கல்யாண வைபவத்தை கண்டால் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இதையெல்லாம் கேட்கும்போது அந்த மதுரை மாநகரில் நாம் வந்து பிறக்கலையே அப்படின்னு சொல்கிற ஒரு ஏக்கம் நமக்குள்ளே வரும் இல்லையா? அதாவது மதுரையில் வந்து பிறந்திருந்தால் மட்டும்தான் மீனாட்சிக்கு வந்து குழந்தையாக இருக்க முடியுமா? இந்த பூமியில் எந்த இடத்துல நீங்கள் பிறந்திருந்தாலும் அந்த மீனாட்சிக்கு நாம் குழந்தையாகத்தான் இருப்போம். நாளைய தினம் திருக்கல்யாண வைபவத்தை யாருமே தவற விடாதீங்க. நேரில் சென்று மீனாட்சியை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் கூட நீங்கள் தொலைக்காட்சியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பார்த்து நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுக்கு வந்து அந்த கல்யாணத்தை நேரில் பார்க்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். ஒரு முறை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்து வேண்டுதல் வைத்துட்டு வந்தாலே மீண்டும் அவங்கள பார்க்குறதுக்கு வந்து முன்பாக அந்த வேண்டுதலை மீனாட்சி அம்மன் வந்து நிறைவேற்றி வைப்பாராம் என்பதும் பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த நம்பிக்கை பலித்தும் இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். மீனாட்சி அம்மனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கணுன்ற தகவலையும் நான் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.